ஐயங்கார் என அழைக்கப்படுபவர்கள் ராமானுஜரின் விசிஷ்டாத்வைத தத்துவத்தை கடைபிடிக்கும் பிராமணர்களாவர். இவர்கள் பெரும்பாலும் தமிழகம், கர்நாடகம் மற்றும் ஆந்திரத்திலும் அதிகம் வாழுகின்றனர். ஐயங்காரின் சொல் பிறப்பியல் தொடர்பாகவும் பல கருத்துக்கள் உள்ளன. இதில் ஐயா என்பது கரு என்ற வார்த்தையிலிருந்து உருவானது. இது ஐயங்காருவாகவும் பின்னர் ஐயங்காராகவும் மாறியது. ஐயா என்ற சொல் ஆரிய என்ற சமஸ்கிருத வார்த்தையின் பிராகிருதம் பதிப்பாகும். இது சமஸ்கிருதத்தில் உன்னதமானது என்று பொருளாகும். மாற்று மொழிபெயர்ப்பான ஐயங்கார் என்ற வார்த்தையை முதன் முதலில் திருப்பதியை சேர்ந்த காந்தாதை ராமானுஜ ஐயங்கார் என்பவர் கிபி 1450 பயன்படுத்தினார் என்று ராபர்ட் லெஸ்டர் என்னும் வரலாற்று ஆசிரியர் கூறுகிறார். ஐயங்கார் சமுதாயத்தில் இரண்டு முக்கியமான பிரிவுகளும் உள்ளன. ஒன்று வடகலை என்பதும் இரண்டாவது தென்கலை என்பதும். வடகலை ஐயங்கார் என்பது ஐயங்கார் சமுதாயத்தின் ஒரு பிரிவினராகும். வேதாந்த தேசிகர் தம் முன்னோர் பரம்பரை வழியில் வடகலை வைணவ பிரிவையும், பிள்ளை லோகாசாரியார் தம் முன்னோர் வழியில் தென்கலை வைணவ பிரிவையும் தோற்றுவித்தனர். திருமண முறையில் இவர்கள் வேறுபடுகின்றனர். தென்கலையார் நாலாயிர திவ்ய பிரபந்தம் நூல் வழியினர், வடகலையார் வேத வழியினர். இருவரும் சமகாலத்தை சேர்ந்தவர்கள். இருவருமே ஐயங்கார் சமுதாயத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் தென்கலை வடகலை இவர்களின் மரபு வாழ்க்கை முறைகள் வித்தியாசப்படுகின்றன. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தை பல்வேறு கிரந்தங்கள் கொண்டு வந்தவர் ஸ்ரீ வேதாந்த தேசிகர். தம் கிரந்தங்களில் ராமானுஜர் காலத்திற்கு பின் எழுந்தருளியிருந்த ஆசாரியார்களின் நூல்கள் பலவற்றை மேற்கோள் காட்டி சில கருத்து வேற்றுமைகளை தெரிவித்திருக்கிறார். இவருக்கு சமகாலத்தில் வாழ்ந்த பிள்ளை லோகாச்சாரியர், அழகிய மணவாள பெருமாள் நாயனார், நாயனாராச்சான் பிள்ளை ஆகிய மூவரும் இந்த கருத்து வேற்றுமையில் உடன்படாமல் தமக்கு முன்னிருந்த ஆச்சாரியார்களின் நியமத்தையே கடைபிடிக்கின்றனர். ஸ்ரீ வேதாந்த தேசிகர் திருநாட்டை அலங்கரித்ததற்கு அடுத்த ஆண்டில் தோன்றியவரான மணவாள மாமுனிகளும் மேல் குறிப்பிட்டுள்ள தென்னாச்சாரியார்களின் கருத்துக்களையே நிலைநாட்டியுள்ளார். மணவாள மாமுனிகள் காலம் வரையிலும் ஸ்ரீ வைஷ்ணவ பூர்வாச்சாரியார்களிடையே கருத்து வேற்றுமைகள் இருந்தனவையொழிய இரண்டு பிரிவுகளாக திருமண முறையில் பேதங்கள் இருக்கவில்லை.
அப்படி என்றால் வடகலை சம்பிரதாயம் எப்பொழுது யாரால் தொடங்கப்பட்டது பார்க்கலாம். தேசிகரின் சிஷ்யரான பிரம்ம தந்திர ஸ்வந்திர ஜீயர் வழிவந்தவர்கள் மைசூரில் பரகால மடம் என்று விளங்கும் ஒரு மடத்தின் அதிபதிகளாக இருந்து தேசிகருடைய கருத்துக்களை பரப்பி தமிழ்நாட்டிலும் முனித்திரைய சம்பிரதாயம் என்னும் பெயருடன் பரப்பி வருகின்றனர். இவர்கள்தான் வடகலை சம்பிரதாயம் மற்றும் திருமண முறையை தோற்றுவித்தவர்கள். தற்காலத்தில் வடகலை திருமண் காப்போடு விளங்கும் பல திருமண முறைகள் சடங்குகள் பூர்வாச்சாரியங்கள் காலத்தில் தென்கலை சம்பிரதாயம் மற்றும் திருமண முறையில் நிலவி வந்தது. இவை கடந்த சில நூற்றாண்டுகளிலேயே மாறுதலுக்கு உட்படுத்தப்பட்டன. வடகலையைச் சேர்ந்த பெரிய பிராட்டி ஈஸ்வர வகுப்பைச் சேர்ந்தவள். தென்கலையைச் சேர்ந்த பெரிய பிராட்டி ஜீவ வகுப்பை சேர்ந்தவள். ஆனாலும் மற்ற ஜீவர்களை காட்டிலும் பல சிறப்புகள் உண்டு. ஜீவனது முயற்சிகள் அனைத்தும் பரம்பொருளால் தூண்டப்பட்டவை என வடகலை சமுதாயத்தினர் நம்புகின்றனர். தென்கலை சமுதாயத்தினர் ஜீவன் தீய காரியங்களை செய்யும் எந்த முயற்சியிலும் பரம்பொருள் தூண்டி விடுவதே இல்லை. ஜீவன் நற்காரியங்களை செய்யும் எந்த முதல் முயற்சியிலும் தூண்டி விடுவதே இல்லை. முழு சுதந்திரம் அளித்து விடுகிறான். இரண்டாவது முயற்சியிலிருந்து ஜீவனின் முதல் முயற்சிக்கு தக்கவாறு பரம்பொருள் தூண்டி விடுகிறான். இவ்வாறு இருவருக்கும் பல வித்தியாசங்களும் வேறுபாடுகளும் இருக்கின்றன. இன்னும் பல வேறுபாடுகள் இவர்கள் இருவருக்கும் உண்டு. வடகலை சமுதாயத்தினர் ஜீவனது முயற்சியில் சுதந்திரம் இல்லை என்பதால் மோட்சத்துக்கான உபாயம் நம்மால் ஆகாது, அது பரம்பொருளால் நிச்சயிக்கப்பட்டது என்று நம்புகின்றனர். ஆனால் தென்கலை சமூகத்தினர் ஜீவனது முதல் முயற்சியில் முழு சுதந்திரம் உண்டு என்பதால் மோட்சத்துக்கான உபாயம் நம்மால் முடியும் என்று நம்புகின்றனர். வடகலை சமூகத்தினர் ஸ்திரீகளுக்கும் நாலாவது வர்ணத்தவருக்கும் ஓம் என்கிற பிரணவத்தையே அஷ்டாட்சரம் உபதேசிக்கத்தக்கது என்று நம்புகின்றனர். தென்கலை சமூகத்தினர் பிரணவத்தோடு சேர்ந்த அஷ்டாட்சரமே அவர்களுக்கு உபதேசிக்கத்தக்கது என்று நம்புகின்றனர். வடகலை சமூகத்தினர் ஆழ்வார்களை போன்ற உத்தம பிரபந்தங்களுக்கும் தாழ்ந்த ஜாதி நீங்காது என்கிறது. தென்கலை சமூகம் எம்பெருமானையே உபாயமாக கொண்ட உத்தம பிரபந்தங்களுக்கு தாழ்ந்த ஜாதி நீங்கிவிடும், அவர்களை உயர்ந்த ஜாதியினரும் ஆச்சாரியர்களாக கொள்ளலாம் என்று முறையை கடைபிடிக்கிறார்கள்.
வடகலை சமூகத்தினர் அடியார்கள் விஷயத்தில் தோஷங்களை காணாமல் இருப்பது, அதன் மீது நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறார்கள். தென்கலை சமூகத்தினர் அடியார்கள் விஷயத்தில் தோஷங்களையே குணமாக கொள்வது என நம்புகின்றார்கள். தென்கலை ஐயங்கார் என்று அழைக்கப்படுபவர்கள் ஐயங்கார் சமூகத்தின் ஒரு முக்கியமான பிரிவினர் ஆவார். வேதாந்த தேசிகர் தம் முன்னோர் பரம்பரை வழியில் வடகலை வைணவ பிரிவையும், பிள்ளை லோகாச்சாரியார் தம் முன்னோர் வழியில் தென்கலை வைணவ பிரிவையும் தோற்றுவித்தனர். திருமண முறையில் இவர்கள் வேறுபடுகின்றனர். தென்கலையார் 4000 திவ்ய பிரபந்த நூலில் வழியில் வந்தவர்கள். வடகலையார் வேத வழியினர். ஆனால் இருவரும் சமகாலத்தை சேர்ந்தவர்கள் ஆவர். ஐயங்கார் சமுதாயத்தில் பல முக்கியமானவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். சாக்கோட்டை கிருஷ்ணசாமி ஐயங்கார் ஏப்ரல் மாதம் 15ஆம் தேதி 1871ஆம் நாள் பிறந்தவர். 1946ஆம் ஆண்டு நவம்பர் 26ஆம் நாள் மறைந்தார். இவர் இந்திய வரலாற்று ஆசிரியர், ஆய்வாளர் மற்றும் திராவிடவியலாளர். இவரது வரலாற்று ஆராய்ச்சி முறை இந்திய தேசம் சார்ந்ததாக அமைந்திருந்தது. இவர் சென்னை பல்கலைக்கழகத்தின் இந்திய வரலாறு மற்றும் தொல்லியல் துறையின் தலைவராக பணியாற்றியவர். 13 நூல்களும் பல ஆராய்ச்சி கட்டுரைகளும் எழுதியுள்ளார். தென்னிந்திய வரலாற்றை எழுதி உலகறியச் செய்தவர். கிருஷ்ணசாமி ஐயங்கார் கும்பகோணத்துக்கு அருகிலுள்ள சாக்கோட்டை கிராமத்தில் பிறந்தார். இவரது 11வது வயதில் இவருடைய தந்தை காலமானார். தனது பள்ளிப்படிப்பை கும்பகோணத்தில் முடித்துவிட்டு பெங்களூரில் தம் தமையனார் உதவியுடன் கல்வி பயின்றார். இவர் விரும்பி படித்தவை இயற்பியலும் கணிதமும் ஆகும். பள்ளியில் ஆசிரியர் பணியை செய்து கொண்டே சென்னை பல்கலைக்கழகத்தில் வரலாற்றில் இளங்கலை மற்றும் கணிதத்தின் முதுகலை பட்டம் பெற்றார். அடிக்கடி மாறுதல் ஆனபடியால் கணிதம் பயில்வதை தொடராமல் வரலாற்று பாடத்தில் தம் ஆர்வத்தை செலுத்தினார். தென்னிந்திய கல்வெட்டுக்கள் மற்றும் தொல்லியல் பற்றி ராபர்ட் செவல் எழுதிய புத்தகங்கள் கிருஷ்ணசாமி ஐயங்காரை விஜயநகர வரலாற்று ஆராய்ச்சியில் ஈடுபாடு கொள்ள தூண்டியது. 1920ஆம் ஆண்டில் விஜயநகர வரலாறு பற்றிய தலைசிறந்த படைப்புகளை இவர் வெளியிட்டார். இவரது ஆய்வு முறை செவல் மற்றும் இவருக்கு முந்தைய வரலாற்றாளர்களிடையே வேறுபட்டிருந்தது. விஜயநகர பேரரசு உருவாக காரணமாக இருந்த இந்து முஸ்லிம் மோதல்களையும் சண்டைகளையுமே இவரது ஆராய்ச்சி சார்ந்துள்ளது. 1921இல் வெளிவந்த இவரது ஏன்சியன்ட் இந்தியா என்ற புத்தகத்தில் போசள அரசன் மூன்றாம் வீர வல்லாளன் தெற்கிலிருந்து முகமதியர்களை துரத்தி அடிக்க மேற்கொண்ட முயற்சிகளாலும் இந்துக்களுக்காக நடத்திய சண்டைகளினாலும் அவரது வம்சமே முடிவுக்கு வந்தது என்றும் கூறியுள்ளார்.
இவரது கூற்றுக்களை கன்னட வரலாற்றாளர் V.A. Saladur, Telugu வரலாற்றாசிரியர் என். வெங்கட்ராமையாவும் ஆமோதித்துள்ளனர். கிருஷ்ணசாமி ஐயங்காரின் ஆய்வு முறை தேசியவாதம் சார்ந்து அமைந்திருப்பதாக ஆ. ரா. வெங்கடாசலபதி கூறுகிறார். அவரது தென்னிந்திய வரலாற்று ஆராய்ச்சி புத்தகங்களில் தென்னிந்தியா இந்திய நாட்டின் பிற பகுதிகளுடன் நெருங்கிய தொடர்புடையதாகவே காட்டப்பட்டுள்ளது. மேலும் தென்னிந்தியாவின் வரலாறும் நாகரிகமும் பரந்த இந்திய பாரம்பரியத்தின் அங்கங்களாகவே சித்தரிக்கப்பட்டுள்ளன. களப்பிரர்கள் ஆட்சி காலம், சோழர் ஆட்சி முறை, பல்லவர் வரலாறு, விஜயநகர வரலாறு ஆகியன இவருடைய ஆய்வுகளால் வெளிவந்தன. தென்னிந்திய பண்பாடு பற்றியும் எழுதினார். சங்க இலக்கியங்களை சான்றாக கொண்டு வரலாறு எழுதலாம் என்னும் முறையை கையாண்டார். இவர் எழுதிய நூல்களை காணலாம். பண்டைய இந்தியாவும் தென்னிந்திய வரலாறும் பண்பாடும், இந்திய பண்பாட்டில் தென்னிந்தியாவின் பங்கு, தென்னிந்தியாவும் இஸ்லாமிய படைப்பாளர்களும், தென்னிந்தியாவும் இஸ்லாமிய படையெடுப்பாளர்களும், வரலாற்று பின்னணியில் மணிமேகலை, திருப்பதியின் வரலாறு, விஜயநகர வரலாற்று சான்றுகள், சேரன் வஞ்சி போன்ற நூல்களை எழுதியுள்ளார். ஐயங்கார் சமுதாயத்தில் இன்னொரு முக்கியமானவர் தி. வே. சுந்தரம் ஐயங்கார் அவர்கள். உண்மையான தொலைநோக்கு பார்வை மற்றும் கொள்கைகள் கொண்ட மனிதராவார். 1930களில் வாகனங்களில் செல்வதே ஒரு தூரத்து கனவாக பல இந்தியர்களுக்கு இருந்தபோது முதல் கிராமப்புற பஸ் சேவையை மதுரையில் தொடங்க வேண்டும் என்று அவர் நோக்கம் கொண்டிருந்தார். அவர் வணிகத்தின் மீது மட்டுமல்லாமல் மனித சேவையிலும் மிகுந்த ஆர்வம் காட்டினார். அவரது புதுமையான தொலைநோக்கு சிந்தனைகளும் கடின உழைப்பும் உறுதியும் T.V. Sundaram Iyengar and sons நிறுவனம் அமைக்க உதவியாக இருந்தது. இதன் மூலம் இந்தியாவின் மிகப்பெரிய தொழில் நிறுவனங்களுக்கு ஒரு அடித்தளத்தை அமைத்தார். தி. வே. ஐயங்கார் அவர்கள் தொடங்கிய இந்த நிறுவனம் அடுத்தடுத்த ஆண்டுகளில் தனது சேவைகளை மோட்டார் தொழில், மோட்டார் சேவைகள் மற்றும் நிதி என பல துறைகளில் விரிவாக்கம் செய்தது. இன்றும் கூட எந்தவிதமான ஆச்சரியமும் இல்லாமல் அவர் வெற்றிகரமான தொழிலதிபர்களுக்குள் ஒருவராக கருதப்படுகிறார். சுந்தரம் ஐயங்கார் அவர்கள் ஒரு முன்னோக்கிய சிந்தனையாளராகவும் காந்திய தத்துவங்களை கடுமையாக பின்பற்றுபவராகவும் இருந்தார். அனைவரும் அவரது வாழ்க்கை சாதனைகள் மற்றும் செயல்கள் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்பது பலரின் கருத்து. அவர் 1877ஆம் ஆண்டு பிறந்தார். திருநெல்வேலி மாவட்டத்தில் பிறந்தவர். ஏப்ரல் 28, 1955இல் மறைந்தார். இந்தியாவின் மிகப்பெரிய தொழிலதிபர் ஆவார்.
தனது பள்ளி படிப்பை திருநெல்வேலியில் உள்ள ஒரு பள்ளியில் தொடர்ந்த அவர் தனது பள்ளி படிப்பை வெற்றிகரமாக முடித்த பின்னர் ஒரு சட்டக்கல்லூரியில் சேர்ந்தார். சட்டக்கல்வியில் தனது இளங்கலை பட்டத்தை வென்ற அவர் ஒரு வழக்கறிஞராக தனது தொழில்துறையை தொடங்கினார். பின்னர் இந்திய ரயில்வேயிலும் அதன் பின் ஒரு வங்கியிலும் வேலை செய்தார். எப்போதும் வணிகத்தின் மீதும் சுந்தரம் ஐயங்காருக்கு நாட்டம் இருந்ததால் அவர் தனது வேலையை விட்டு மோட்டார் போக்குவரத்து துறையில் முதலீடு செய்தார். 1912ஆம் ஆண்டு மதுரையில் முதல் பஸ் சேவையை துவக்கினார். அவர் நிறுவிய தி வே சுந்தரம் ஐயங்கார் அண்ட் சன்ஸ் நிறுவனம் டிவிஎஸ் குழு என்ற அமைப்பை உருவாக்க உதவியது. இரண்டாம் உலகப் போரின் போது மக்கள் பெரும் பெட்ரோல் பற்றாக்குறையை எதிர்கொண்டனர். அப்போது மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்ய அவர் டிவிஎஸ் எரிவாயு ஆலையை வடிவமைத்து தொடங்கினார். அவர் சுந்தரம் மோட்டார்ஸ் லிமிடெட் போன்ற தொழிற்சாலைகள் மட்டுமல்லாமல் ரப்பர் மரக்கழித்தலாகும் தொழிற்சாலை ஆரம்பித்தார். இவை அனைத்திலும் 1950களில் ஜெனரல் மோட்டார்ஸின் மிகப்பெரிய விநியோகஸ்தராக மெட்ராஸ் ஆட்டோ சர்வீஸ் லிமிடெட் இருந்தது. ஐயங்கார் சமுதாயத்தில் பிறந்த இவர் ஐயங்கார் சமுதாயத்துக்கு பெரும் பெருமையும் தேடித் தந்தார். இவ்வாறு பல பேரை உருவாக்கியிருக்கிறது ஐயங்கார் சமூகம். அறிவில் நுணுக்கமானவர்கள், தொழில்நுட்பம் தெரிந்தவர்கள், படித்தவர்கள், தொழில் அதிபர்கள் என இந்திய அளவில் உலக அளவில் மிக பெரும் சமுதாயமாக வளர்ந்து நிற்கிறது ஐயங்கார் சமூகம்.